Jolly oh jimkaana பாட்டு இருக்குல்ல, அதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பொண்ணு வந்து சரிதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடும்.
Jolly oh jimkaana. ஆ. ஆமா.
ஸோ அதோட ஐடியா என்னன்னா, தள்ளி போகாதே பாட்டு இருக்குல்ல, ஏஆர் ரஹ்மான் சாரோடது, அது வந்து அப்பர்ணான்னு ஒரு புது சிங்கர் பாடியிருக்காங்க.
ம்.
அதில் அவங்களுக்கு இருக்கிற ஒரே லிரிக்ஸ் வந்து ஓ ஓ ஓ ஓ இதுதான் அவங்களோட மொத்த பாட்டில் அவங்க இந்த ஒன்று தான் அவங்க பாடுறது. அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ஆசையாக அன்னைக்கு வந்திருக்கும். ஏஆர் ரஹ்மான் சார் கூப்பிட்ருக்காரு, பாட சொல்லி கூப்பிட்ருக்காரு, சிம்பு படம், ஜிவிஎம் படம், என்னென்ன ஆசையோட வந்திருக்கும். கடைசியில் கூப்பிட்டு ஓ ஓ ஓ ஓ சொல்லிட்டு அனுப்பி விட்டாரு. இப்போ அதே பேட்டர்னில் நான் என்ன நோட்டீஸ் பண்ணுறேன், ஜாலியோ ஜிம்கானாலையும் இதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து சரிதாம்பான்னு சொல்லியிருக்கு. சரி, இது இது அதே ஜோக் இங்கே வருதேன்னு சொல்லிட்டு அப்புறம் கீழே டப்பிங் ஸ்டுடியோ இருக்குது.
ம்.
ஸோ அவங்க அங்கே போயிட்டு நாங்கள் சரி அப்போ அதே மாதிரி இது நம்ம ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோ மாதிரியே இதை பண்ணுவோம் அப்படின்னு அங்கேருந்து அந்த ஐடியா வந்துச்சு.
அதே மாரி.
அப்புறம் ஜாலி ஜிம்கானா பண்ணோம், கேஜிஎஃப் பண்ணோம். ஒரு மாதிரி ஆ ஜாலியோ ஜிம்கானா ஒரு தேர்ட்டி கே ஹண்ட்ரட் கே கிட்ட போச்சு. ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா கேஜிஎஃப் பண்ணோம், எல்லாரும் கமெண்ட் பண்ணாங்க. சரி அப்போ இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு டெம்ப்ளேட்டு, இது நம்ம தான் பண்ணுறோம், வேறு யாருமே இல்லை, நம்ம மட்டும்தான் பண்ணுறோம், நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஹரி வந்து அநேகனில் ஆத்தாடி அந்த பாட்டு சொன்னான்.
ஆத்தாடி. ம்.
அது பண்ணோம், அதுதான் ஃபஸ்ட்டு மில்லியனுக்கு போச்சு.
மில்லியன் போச்சு.
அப்புறம் அங்கேருந்து மில்லியன் கம்மியாக எதுவுமே போகலை.
சூப்பர்.
மில்லியனுன்றது வந்து ரொம்ப மினிமம் அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு ஆயிடுச்சு அந்த பேட்டர்ன்.
வாவ்! வாவ்! உங்க ஹார்ட் வொர்க்குக்கு அந்த மில்லியன் பார்க்கும்பொழுது ரொம்ப ஹேப்பியா இருந்திருக்கும் இல்லைங்களா? செம்ம ஜாலியா இருந்திருக்கும்.
நம்பவே முடியல. ஏன்னா மில்லியன் என்னடா ஷேர்லாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
<laughs> இன்னும் நெறைய வொர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டீங்க இன்னும்.
ஏன்னா அதுக்கு மேலே பண்ண முடியாது, அப்போவே கண்ணெல்லாம் புதுங்குற ரேஞ்சுக்கு தான் ஒர்க்கு போயிட்டு இருந்துச்சு.
ஆ. கரெக்ட்டா இருந்தது. ஆ.
அப்போது அந்த பேட்டர்ன் நிறைய யோசிக்க ஆரம்பித்தோம்.
ஆ.
அப்போனா நிறைய வார வாரம் பண்ணிட்டு இருந்தோம்.
எனக்கு ஃபேவரைட் வந்து நிலவை கொண்டு வா தரரர.
ஆ நிலவை கொண்டு வா தான் புட்டஸ் அந்த மேப்புன்னு சொல்லலாம். இதெல்லாம் வியூஸ் வந்துச்சு. நிலவை கொண்டு வா வந்தோன்னா அது ட்விட்டரில் வைரல் ஆகுது, எல்லாம் வைரல் ஆகுது. எஸ்ஜே சூர்யா சார் ஷேர் பண்ணுறாரு, சிம்ரான் மேம் ஷேர் பண்ணுறாங்க. அப்போ தான் இந்த யூடியூப் சேனல் இன்டர்வியூஸு இதெல்லாம் எங்களை வந்து எடுக்க ஆரம்பிங்க, ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க, இவங்க vikkals, இவங்க ஒரு டீம் அப்படின்ற ரெக்கக்னிஷன் வருது. நிலவை கொண்டு வாலாம் எங்கள் லைஃபு கொஞ்சம் புரட்டி போட்ட ஒரு தருணம் தான். ஏன்னா நல்லா ஞாபகம் இருக்குது, அது வரைக்கும் விக்கல்ஸ்ன்னுலாம் யாருக்கும் தெரியாது. நீங்கள் அந்த பசங்க, நீங்கள் அப்படின்னான்னு அந்த பிராண்டாக ஒன்று ஃபார்ம் ஆனது இங்கே தான்.
எதுனா ஒரு மியூசிக் டைரக்டர் இல்ல ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் உங்கள வந்து கூப்ட்டு, அப் அதாவது பெர்சனலா எங்களுக்கு தெரியாம ஒரு சில அப்ரிசியேஷன்.
தேவா சார் மட்டும்தான் காலில் பேசியிருக்கோம், பர்சனலாக பேசியிருக்கோம்.
என்ன சொன்னாரு?
இல்லை, அவர் ரொம்ப ஸ்வீட்டுங்க, ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப நல்ல மனுஷன். கரெக்டாக அவ நாங்கள் நிலவை கொண்டு வா வைரலாத அவரோட கான்சர்ட் வருது ரெண்டு மூணு மாதத்துல அக்டோபரில். ஸோ he was like, ரொம்ப தம்பி ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, உங்களால் எனக்கு பப்ளிசிட்டி அப்படின்னாரு.
ஆ.
ரொம்ப எனக்கெல்லாம் கொஞ்சம் அழுகிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன இவ்வளோ பெரிய மனுஷன் நம்மக்கிட்ட போய் இதெல்லாம் சொல்கிறார், அவர் போட்டதில் வச்சு தான் நானே இது பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
சூப்பருங்க.
So it was really sweet of it.